பெண்களோட ஆடை சுதந்திரம் பற்றி நிறைய டாக் ஷோஸ் பார்த்துருப்போம். எல்லா சேனல்லையுமே நம்ம அதை பார்த்துப்போம். அது ஒரு டாக் ஷோஸ் வச்சுருக்காங்க நிறைய எல்லா சேனல்லையுமே. அது வந்து எனக்கு அந்த பேசுகிறப்ப, இப்போ ஆடை சுதந்திரம் பற்றி பேசுகிறப்ப ஆண்கள் ரொம்ப அஃபண்ட் பண்ணப்படுறாங்களோன்னு எனக்கு தோணியிருக்கு. Because அந்த ஜென்ஸ் அவங்க most of them are coming from rural areas. அந்த வில்லேஜஸ் டவுன்லேருந்து வந்தவங்க நிறைய பேர் இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து இந்த ட்ரெஸ்ஸிங் சென்ஸ் புதுசு. அந்த அவங்க பார்த்த வரைக்கும், அவங்க வளர்ந்த விதம், அவங்க பழகின பெண்கள், அவங்க வீட்டு பெண்கள், அவங்க பார்த்த பெண்கள் வந்து ஒரு வில்லேஜாக இருக்கட்டும், ஒரு டவுனாக இருக்கட்டும், அவங்க பார்த்த ட்ரெஸ் என்னென்ன இருக்குமா, சாரி, ஹாஃப் சாரி, ஒரு பாவாடை சட்டை, சுடிதார். அதிகபட்சம் அவங்களுக்கு சுடிதார். இப்போ வேணால் ஒரு ஜீன்ஸ் அண்ட் டாப்ஸ் வந்து ஃபெமிலியராக இருக்கலாம். மற்றபடி அவங்களுக்கு வந்து short skirt, crop top, loose pant, இந்த மாதிரி எல்லாமே அவங்களுக்கு வந்து புதுசு. அவங்க பார்த்துருக்க மாட்டாங்க. அவங்க அதை வந்து டிவிலேயோ ஒரு ஷோலேயோ பார்க்குறப்ப மட்டும்தான் அந்த ட்ரெஸ் அவங்களுக்கு பரிச்சயமாகும். ஸோ அது இந்த சைடு ரொம்ப ஃபாஸ்ட்டாக வந்து ஒரு மாடர்னிட்டியை நோக்கி போகிற பெண்களாக இருப்பாங்க. இந்த சைடு வந்து அப்போ தான் அந்த ரூரல் ஏரியாவிலேருந்து, வில்லேஜ்லேருந்து, டவுன்லேருந்து வந்த பசங்க நிறைய பேர் இருப்பாங்க. ஸோ அவங்க பார்த்த பார்வையில் பெண்கள்லாம் இப்படி தான் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி அவங்க பேசுவாங்க. பட் அது நான் தப்புலாம் சொல்ல மாட்டேன். ஏன்னா அவங்க வளர்ந்த முறை அது. அவங்க இது நானும் சவுத் சைட்லேருந்து வந்தவ தான். சவுத்துலேருந்து இங்கே மைக்ரேட் ஆகி வந்தப்போ தான் சென்னை, பெங்களூர் நிறைய இது ட்ராவல் பண்ணதுக்கு அப்புறம் தான் இந்த ட்ரெஸ்ஸிங் சென்ஸோட அந்த மாடர்னாக எப்படி அதை என்னால் அப்சர்வ் பண்ணிக்க முடிஞ்சது. ஓ, இது இந்த சேஞ்சஸ் வந்து நம்ம வந்து welcome பண்ணிக்கணும், இதெல்லாம் நார்மல் தான் அப்படிங்கிறதுக்கு ஆகிறதுக்கு எனக்கு வருஷம் ஆணுச்சு. ஏன்னா because I am belongs to the south side, நான் சென்னை இல்லை. அப்போ எனக்கு கொஞ்சம் காலம் எடுத்தது அதை புரிஞ்சிக்க. அதே மாதிரி தான் அது ஜென்ஸுக்கு கூடுதலாகவே இருக்கும். அவங்க வேணும்னு பண்ணலை. அவங்க வந்து சொல்கிற வார்த்தைகளை நான் நிச்சயமாக அப்ரிஷியேட் பண்ண மாட்டேன். அதுக்கு வந்து நான் சப்போர்ட் பண்ணவும் மாட்டேன். அவங்க சொன்ன வார்த்தைகள் வந்து பொண்ணு நான் வந்து பார்த்த உடனே கையெடுத்து கும்பிடணும், குத்து விளக்கு மாதிரி இருக்கணும், சாரியில் மட்டும்தான் அழகாக இருப்பாங்க, ஹாஃப் சாரி மாதிரி ட்ரெஸ் கிடையாது, மகாலட்சுமி மாதிரி இருக்கணும், இந்த வார்த்தைகள் எல்லாம் எனக்கே உடன்பாடு கிடையாது. அதுக்கு நான் சப்போர்ட் பண்ணவும் இல்லை. ஆனால் அவங்க பார்த்த பார்வையில் மட்டும்தான் அவங்க பேச முடியும். ஓகேவா? அவங்களும் ஒரு சில மைக்ரேஷன்ஸ் நடக்கும் அவங்க லைஃப்பில். இப்போ வேலைக்காகவோ இல்லை படிப்புக்காகவோ அவங்க அந்த ஊரை விட்டு வெளியே வர்றப்ப தான் அவங்க அந்த மாடர்ன் ட்ரெஸ்ஸஸ் பற்றி நிறைய தெரிஞ்சுப்பாங்க. ஓ, இந்த ஊரில் இப்படிலாம் பண்ணுவாங்க, அப்போ நம்ம ஊர் பரவாயில்ல, இதெல்லாம் ஒன்றும் தப்புங்கிறத விட அந்த புரிதல் வரும். ஆடை பற்றின புரிதல் வரும் அவங்களுக்கு. லேடிஸோட ஆடைகள் பற்றின புரிதல் வரும். அது அவங்களோட உரிமை.
நம்ம அதை பற்றி ரொம்ப பேசக்கூடாது அப்படிங்கிற ஒரு நாலேஜ் வந்து அப்போ தான் வரும். இங்கே இருந்துட்டு அவங்க ஒரு ஒரு சின்ன டவுன்லேயோ இதுலேயோ இருந்துட்டு அவங்களுக்கு வராது. ஸோ அவங்கள அஃபண்ட் பண்ணி பேசுறது வந்து எனக்கு உடன்பாடே கிடையாது. அவங்கள வந்து இப்படி பண்ணுறாங்க, நீங்கள் இப்படி தான் ட்ரெஸ் பண்ணணும் அப்படிங்கிற ஷால் இல்லாமல் போகிறது, அதெல்லாம் வந்து அவங்க பார்த்த வரைக்கும் ஷால் போட்டுட்டு வந்திருப்பாங்க லேடிஸ். அங்கே வந்து அது அது போட முடியாமல் போக முடியாது அந்த ஊர்லலாம். ஸோ அவங்க அதை பார்த்ததை தான் அவங்க பேசுகிறாங்க. அவங்கள போட்டு வச்சு செஞ்சிருவாங்க ஆப்போசிட் சைட் கேர்ள்ஸு. நான் இதை போட்டா என்ன, நீ போட்டு வர்றிய, நீ ஷார்ட்ஸ் போட்டு வரியே, நீ இது பண்ணிட்டு வரியே, அதெல்லாம் இல்லைங்க. ஆடை சுதந்திரம், அவன் ஆம்பளை ஷார்ட்ஸ் போடுறான், நான் இதை போடுறேன் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. அப்படி பார்த்தா நிறைய சுதந்திரம் பெண்களுக்கு தான் இருக்குது. ரீல்ஸில் வந்து நம்ம பெண்கள் என்னெல்லாம் பண்ண முடியுமோ, என்னெல்லாம் காட்ட முடியுமோ அத்தனையும் செய்கிறாங்க. ஆனால் ஒரு ஆம்பளையும் ஜட்டி போட்டு வந்து ரீல்ஸ் போடலை. போட்டால் அடுத்த நிமிஷம் அவனுக்கு வந்து இதாகிடும், பிரச்சனை ஆகிடும். பெண்கள் அமைப்பும் சும்மா இருக்காது, போலீஸ் சும்மா இருக்காது, எல்லாம் வந்துடும். ஆனால் பெண்கள் எந்த அளவுக்கு அட்வான்டேஜ் எடுத்து இது பண்ணுறாங்கங்கிறது தெரியும். ஸோ ஆடை சுதந்திரங்கிறது நம் லேடிஸ்க்கு இருக்கிற அளவுக்கு கூட ஜென்ஸுக்கு கிடையாது. அவங்க புரியாமல் பேசுகிறாங்களா, அவங்கக்கிட்ட கொஞ்சம் மெதுவாக பேசுங்க. நான் இப்படி பேசுகிறேன், நான் அப்படி பேசுகிறேன். எனக்கு நிஜமாவே அந்த சைடு உள்ளவங்கள பார்க்க பாவமாக இருக்கும். அவங்க பேச தெரியாமல் தான் திணறாங்க, பேச தெரியாமல் தான் வார்த்தையை விட்டுறாங்க. பொண்ணு நான் இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணுங்கிறது அப்படி கிடையாது. அவங்க பார்த்த பார்வையில மட்டும்தான் அவங்க பேசுகிறாங்க. எல்லாருக்கும் அந்த மைக்ரேஷன் கிடைக்குமா? இப்போ எனக்கு கிடைச்சது, நான் வெளியே வந்தேன், எனக்கு புரிதல் வந்துச்சு, ஆடை பற்றின புரிதல் வந்துச்சு. எனக்கு அது தப்பாக தெரியல, வந்ததுக்கு அப்புறம் தான் எனக்கு புரிதல் வந்துச்சு, வெளியே வந்ததுக்கு அப்புறம். ஆனால் இது வந்து அவங்களுக்கு வர்றது கஷ்டம். எல்லாருக்கும் மைக்ரேஷன் அமையுமா, எல்லாரும் ஊரை விட்டு வெளியே வருவாங்களான்னா கிடையாது. ஸோ அது அமையிறப்ப அவங்களுமே புரிஞ்சுப்பாங்க. அதே மாதிரி அந்த வார்த்தைகள் ஜென்ஸுமே வந்து ஒரு டாக் ஷோ வரப்ப நீங்கள் வந்து இப்படி ட்ரெஸ் பண்ணிக்கணும், ஷால் போட்டுக்கணும் அப்படின்னா தான் இது ஷால் எதுக்கு போடுறாங்க, எதுக்கு இது பண்ணுறாங்க, உங்களுக்கு தேவையே இல்லைங்க. அது நீட்டாக ட்ரெஸ் பண்ணியிருக்காங்களா, அவங்களுக்கு கம்ஃபர்டபுள் அதுன்னு புரிஞ்சிக்கணும். அவங்களுக்கு கம்ஃபர்டபுள், அதனால அவங்க போடுறாங்க. இல்லையா அப்படி ஒரு ஷால் போடாததுங்கெல்லாம் வந்து ஒரு கவர்ச்சியான ட்ரெஸ் அப்படிங்கிறதுல கொண்டு போய் சேர்க்காதீங்க. ஷால் போடாததுலாம் தப்பே கிடையாதுங்க. ஒரு குர்தா போட்டு ஒரு லெகின்ஸ் போட்டிருக்காங்களா, ஒரு பேண்ட் போட்டிருக்காங்களா, லெகின்ஸ் குர்தா போட்டிருக்காங்களா, that's enough. அது நல்ல ட்ரெஸ், நீட்டான ட்ரெஸ், அவங்களுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கு, அவங்க போட்டிருக்காங்க. மாடர்ன் ட்ரெஸ், வெஸ்டர்ன் ட்ரெஸ் போடுறாங்களா, அதுவுமே அவங்களோட உரிமை, அவங்க போட்டுக்கிறாங்க. அதை பற்றின கமெண்ட் கொடுக்கறதுக்கு உங்களுக்கு எந்த ரைட்ஸும் கிடையாது. உங்களுக்கு புதுசாக இருக்கா, நீங்கள் பாட்டுக்கு போய்கிட்டே இருங்க. உங்களுக்கு புரிதலை கொண்டு வாங்க. நீங்கள் அப்படின்னா தான் நீங்கள் வந்து அதுக்கு ஒவ்வொருத்தரையும் எல்லாரும் மைக்ரேட் ஆகி போனாதான் அந்த ட்ரெஸ் சென்ஸ் வரும் அப்படிங்கிறது இல்லை. நீங்கள் நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கிறது மூலமாகவும் உங்களுக்கு வரும். ஸோ அதை தெரிஞ்சுக்கோங்க, அதை தெரிஞ்சுக்கோங்க. ஒரு டாக் ஷோஸ் வர்றப்ப இப்படியெல்லாம் பேசணும், இப்படியெல்லாம் பண்ணணும். நிஜமாவே அதை பார்க்குறப்ப ரொம்ப பாவமாக இருக்கும். அந்த பசங்க ஏதாவது வார்த்தையை விட்டுட்டு வாங்கி கட்டிட்டு உட்காந்துருப்பாங்க. இந்த பொண்ணுங்க வச்சு செஞ்சு விட்டுரும், வாங்கி கட்டிட்டு உட்காந்துருப்பாங்க. அப்படி இருக்காதீங்க. வர்றப்பே ஒரு யோசிச்சுட்டு சென்ஸோட வாங்க. Thank you.